போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
பண்டிதருக்கு,
ரெட்ட மாலை சீனிவாசனாருக்கு
மாலை சீனிவாசருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு
சாவு கண்ட போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இப்போது நாங்கள் லாடுகள் அல்ல,
இப்போது நாங்கள் நாடுகள் அல்ல,
இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல,
இழிச்ச வாய கூட்டமும் அல்ல,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
அண்ணன் திருமாவளவன் போர்ப்படை நாங்கள்.
அண்ணன் திருமாவளவன் போர்ப்படை நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
அண்ணன் திருமாவளவன் வாழ்கவே,
அண்ணன் திருமாவளவன் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
விடுதலை சிறுத்தைகள் வெல்கவே.
செய்யாறு சட்டமன்ற தொகுதி செயலாளர் குப்பனிங்கர் வெற்றியுள்ளவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
அன்பான தோழர்களே, இன்று நம்முடைய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து அவருடைய உழவுக்காக இந்தியாவையும் தாண்டி உலக நாடுகள் முழுக்க சென்று கொண்டு இந்த உலக தமிழர்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாலுடைய 62வது 62வது பிறந்த நாளை இங்கு செய்யாறிலே மிக சிறப்பாக கோலாகலமாக இங்கு நம்ம எல்லாம் தலைநிமிர செய்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளிலே இங்கு இந்த மக்களுக்கு இனிப்பு வழங்கி 62 மரக்கன்றுகளை இங்கு வழங்க இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து செய்யாறு அரசு மருத்துவமனையிலே பிரசவ வார்டில் இருக்கின்ற 100 பேருக்கு இங்கு பிரெட்டு பழமெல்லாம் போட்டு ஒரு 100 பேக் அங்கு வழங்கப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து பள்ளியிலே, துவக்க பள்ளியிலே மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்க இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து மாங்கால் கூட்டுள்ள ரூரல் ஆதரவற்ற குழந்தைகள் அந்த காப்பகத்திலே ரூரல் வளமணியிலே அந்த குழந்தைகளுக்கு மதியம் சுவையான பிரியாணியை வழங்கி அந்த குழந்தைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் போன்ற உபகரணங்கள், கல்வி உபகரணங்கள் வழங்க இருக்கிறார்கள். ஆகையால் இங்கு தொடர்ந்து இன்று தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலும் எழுச்சி தமிழர் பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பாக தமிழ்நாடு முழுக்க கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே எழுச்சி தமிழர் அவர்கள் விரல் காட்டுகின்ற அந்த அணிதான் இந்த நாட்டை ஆள முடியும் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே தொடர்ந்து மக்கள் பணியிலே இரவு பகலாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்கள் வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹே, நாளைய முதல் வண்டா நம்பி எழு முடியுண்டா, ஈழப்புலி நாட்டுக்கும் இவரே இனி தலைவண்டா. ஹே, திராவிட சிறுத்தடா தீர்ந்திடாத பௌத்தண்டா, ஆத்திகமே பித்தம் என்ற நாத்திகத்தின் முத்தண்டா. ஏ வளவரே புத்தண்டா, வள்ளுவனின் ரத்தண்டா, குடிசை நரம்புகளின் கொதி நிலை யுத்தண்டா. ஏ அரசியல் சித்தண்டா, அறநெறி பக்தண்டா, வெடித்து கிளம்பிடும் விடுதலை சத்தண்டா. கொள்கைப்படி கோட்டை புடி குமுறி வெட்டி நித்தண்டா. அடி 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 அடிடா, சாதி திமிரனின் அரு நர உரிடா. ஏ பிடி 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 பிடிடா, நாளை சிறுத்தைய தமிழகம் பிடிடா. ஏ நாளைய முதல் வண்டா நம்பி எழு முடியுண்டா, ஈழப்புலி நாட்டுக்கும் இவரே இனி தலைவண்டா.
நீலம் சிவப்பால தலை நிமிர வச்சாரு, சிதறி கிடந்தவன சிறுத்தையா வளர்த்தாரு. ஊம சனங்களைத்தான் ஊரையாள விட்டாரு, கழிவற போதும்னு கருவறைய கேட்டாரு. ஆடு ஆறும் இயற்கை வளமடா, அது கடைசி மனிதன் உரிமை களமடா. நீ ஆடு மாடு புதைக்க மட்டுமா, அட எழவு செய்தி சொல்லும் பத்கமா. கோயில்களில் கோட்டைகளில் கால்கள் பதிக்க வாடா, அந்த குடுமிகளின் கொட்டமடிய நாட்ட அளவாடா. வெடி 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 வெடிடா, ஆனவ நாடி நரம்ப நாள கிழிடா. முடி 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 முடிடா, நாளும் வளவனே தமிழக புலிடா. நாளைய முதல் வண்டா நம்பி எழு முடியுண்டா, இழப்புலி நாட்டுக்கும் இவரே இனி தலைவன்டா. தீயில நந்தனார எரிச்ச கதை புழுகுடா, பௌத்த அரசனவன் பண்டிதர கேளுடா. அறிவு வம்சம் இது வரலாற தேடுடா, ஆரிய தொப்பைகளால் குப்பையானோ நாமடா. மாட்டுக்கறியும் பாப்பான் உணவடா, அத மறந்து புனிதம் பேசுறானடா. ஓட்டு போட்டா தீட்டு இல்லடா, ஆள நாட்ட கேட்டா கோபம் என்னடா. ஆதியில அடிமையில்ல பூர்வ குடிய வாடா, நாளை தில்லை தாண்டி டெல்லி முடிய திருமா காட்சி தாண்டா. எழு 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 எழுடா, சன நாயக சிறுத்தைய எழுடா. தலைமுறை தாகத்த முடிடா, நாளை வளவரை முதல்வரை படிடா. நாளைய முதல் வண்டா நம்பி எழு முடியுண்டா, இழப்புலி நாட்டுக்கும் இவரே இனி தலைவண்டா. திராவிட சிறுத்தடா திருந்திடாத பௌத்தண்டா, ஆதிக்கமே பித்தம் என்ற நாத்திகத்தின் முத்தண்டா. வளவரே புத்தண்டா வள்ளுவனின் ரத்தண்டா, குடிசை நரம்புகளின் கொதிநிலை யுத்தண்டா. ஏ அரசியல் சித்தண்டா அறநெறி பக்தண்டா, வெடித்து கிளம்பிடும் விடுதலை சத்தண்டா. கொள்கைப்படி கோட்டை புடி குமுறி வெட்டி நித்தண்டா. அடி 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 அடிடா, சாதி திமிரணி நாறு நாரா உரிடா. பிடி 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 பிடிடா, நாளை சிறுத்தைய தமிழகம் பிடிடா.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. புதுமனை புகுவிழா, திருமணம், காதணி, பிறந்தநாள், மஞ்சள் நீராட்டு விழா, வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளின் இன்விடேஷன், ஃபோட்டோஸ், வீடியோஸ் இணையதள வாயிலாகவும் WhatsApp, Facebook, YouTube and Instagram மூலமாக சிறந்த முறையில் குறைந்த விலையில் வீடியோ எடிட்டிங் செய்து தரப்படும். தொடர்புக்கு AD Digital Studio, full HD videos and stills, number 11/6, Arni Road, bypass junction, Cheyyar, 604407, Tiruvannamalai district. Cell 9952788752, 9344362102. Email ID atstudio.cheyyar@gmail.com.